Hi friends, welcome to rojavanam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அண்ட் ஒரு டிப்ஸும் சொல்ல போகிறேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் பசங்கள்லாம் மதரசா போயிட்டாங்க. நான் பாய் தலைகாணிலாம் மடித்து எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், மழை வர மாதிரி இருக்குது. எல்லாம் பாய் தலைகாணிலாம் எடுத்து வச்சுட்டு நான் வீடெல்லாம் கூட்டிகிட்டு சாப்பாடு செஞ்சுட்டேன் காலையிலேயே. கத்திரிக்காய் கடையில் வந்து இதோட ரெசிபி வந்து நான் ஷார்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். அப்புறம் வந்து வெண்டங்காய் முட்டை பொரியல் இதுவும் வந்து நான் ரெசிபி போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் காலையில் செஞ்சுருந்த சாப்பாடு. வெள்ளை சாப்பாடு, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கடையல், வெண்டங்காய் முட்டை போட்ட பொரியல். பாருங்கள், மழை சத சதன்னு வந்துக்கிட்டே இருக்குது. இதுலேயே பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க சாப்பிட்டு. டிப்ஸ் வந்து என்னென்னா, இந்த மாதிரி நம்ம ட்ராவல் பேக்லாம் வந்து ஊருக்கு போயிட்டு வந்து ஸ்லாப் மேலே அப்படியே சும்மா வச்சுருப்போம். இந்த மாதிரி இப்படி வைக்கும்போது வந்துட்டு என்னென்னா மண் அடித்து போயிருக்கும். அதுக்கு வந்து என்னென்னா நம்ம வீட்டில் வந்து இந்த கிழிஞ்ச துப்பட்டா, இந்த வேஷ்டி இதெல்லாம் வந்துட்டு நம்ம வச்சுருப்போம் கிழிஞ்சிருச்சுன்னு. அதை வந்து இந்த சூட்கேஸில் வந்து இந்த மாதிரி இப்படி சுற்றி தூக்கி மேலே வச்சிட்டோம்னா அப்போ வந்து மண் அடித்தாலும் அந்த வேட்டி மட்டும் எடுத்து நம்ம துவைச்சிட்டா போதும். உள்ளே இருக்க சூட் கேஸு பேக்லாம் வந்துட்டு அழுக்காகாது. இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் டிப்ஸு. இந்த டிப்ஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.